ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. 3மே ஜெர்சி கிடாரி, 2 செவலை கிடாரி, ஒரு செவலை சட்டை கிடாரி ஒன்று. 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். 3மே பல்லு பாக்கியில், 3மே தரமான கிடாரி, தெளிவான கிடாரிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு உள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. ரெண்டு ஒரு நாள்லையும் ஈனலாம், ஒரு வாரம் அதிகபட்சம் ரெண்டு ஒரு நாள்லையும் ஈனலாம், ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடேரிங்க. ரெண்டே பல்லு கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 2 பல்லுங்க. 2 பல்லு உளுந்து முளைச்சிருக்குது. 6 பல் பால் பல்லு இருக்குதுங்க. நல்லா கொம்பு, ஆஸ் கொம்பு, முகத்தில் நல்ல முகம், கிடேரி நல்லா நைஸ் இருக்குது. நல்லா நயமான கிடேரிங்க. நல்லா மடிச்சட்டு, 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டுக்காட்ட காம்பு வரிசை பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. கிடேரி மெயினாக வந்து நல்லா நைஸ் இருக்குது, நயம் இருக்குதுங்க. கிடேரி எப்பவுமே நான் எந்த மாடாக இருந்தாலும் கிடேரி வந்து நல்லா நயம் இருந்ததுன்னா கறவைத்திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு 10 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. அந்தளவுக்கு தெளிவான கிடேரிங்க. 100ல் ஒரு கிடேரி, ஜாதி பொறுப்பில் வம்சத்தில் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 56,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஈத்து சொல்லி வச்சு கறக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. 3 நேரம் கலந்த மாதிரி கிடையாதுங்க. வெள்ளை, செவலை, காரி 3 நேரம் கலந்த கிடையாதுங்க. தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இந்த கிடையாது ஒரு 10 to 12 நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. ரெண்டே பல்லுங்க. இன்னும் 6 பல் பால் பல்லு இருக்குது. 6 பல் பால் பல்லு இருக்குது. 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. தெளிவான கிடேரி, நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடேரி, நல்லா கையால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா காம்பு நாள் ஓர்ஸாக இருக்குது. நல்லா காம்பு நல்லா தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. 4 காம்பு ரோஸ் காம்பில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் இது கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 5 11 லிட்டர் 12 லிட்டர் பால் வருங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மெயினாக கலர் நல்ல கலர், செவலை சட்டையில் செவலை வெள்ளை காரி 3 நிறம் கலந்து இருக்குது. எப்பவுமே 3 நிறம் கலந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் வரும். நல்ல கொம்பு, ஆஸ் கொம்பில் தெளிவான கிடையாதுங்க. நல்ல கிடையாது, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க. 2 பல் கிடாரி, 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு 2 ஒரு நாள்லேயும் கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா ஆஸ்கொம்பில் நல்லா முகத்தில் கட்ட முகத்தில் சின்ன முகத்தில் நல்லா அழகு கிடையாதுங்க. பொம்மையாட்டம் நல்லா அழகு கிடையாதுங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடையாது. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடிக்கட்டு இருக்காது, அந்தளவுக்கு மடிக்கட்டு. மெயினாக காம்பு வரிசை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா மாட்டு கூட அந்தளவுக்கு காம்பு வரிசை இருக்காது. அந்த மாதிரி நல்லா காம்பு வரிசைங்க. மின்மடி மாடு படந்த மடிக்கட்டுங்க.
பால் நிறமத்தார தெளிவாக இருக்குது. கிடையாது நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வீட்டில் ஒரு கிடையாது இந்த வீட்டு பால் செலவுக்கு வீட்டு செலவுக்காக வைக்கணும்னு நினச்சிருக்கிறீங்க. ஒரு கிடையாது கட்டிருந்தாலும் கட்டுத்தாரையில் நல்லா மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட தெளிவான கிடையாது, நல்லா சிரித்த முகத்தோட இருக்கும், லட்சுமி கலாச்சாரத்தோடு இருக்கும். காலைல எந்திரிச்சு அந்த கட்டுத்தாரையில் பார்த்தாலும் கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கிடையாது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மங்களகரமாக இருக்கும். தெளிவான கிடையாதுங்க. நல்லா அழகுல பொம்மையாட்ட நல்ல கிடையாதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாது தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.